BE POSITIVE TAMIL YouTube உறவுகளுக்கு வணக்கம். இன்று அக்டோபர் 15ஆம் திகதி மாமனிதர் அப்துல் கலாமுடைய ஜனன தினம் இன்று. இந்த இனிய நாளிலே அப்துல் கலாம் தொடர்பான அவர் வாழ்வில் நடைபெற்ற சில நிகழ்வுகளை உங்களோடு கலந்துரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. இப்பூமியில் வெவ்வேறு காலங்களில் பல்வேறு அவதாரங்கள் நிகழ்ந்தேறி உள்ளன. அந்த வகையில் கலியுக அவதார புருஷராக அப்துல் கலாம் அவர்களை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற காலம் இது. ஒருமுறை அப்துல் கலாம் அவர்களிடம், நீங்கள் ஒரு குடியரசுத் தலைவர், தலை சிறந்த விஞ்ஞானி, கண்டுபிடிப்பாளர், விண்வெளித்துறையின் சாதனையாளர், ஆசிரியர் என்று பல்வேறு பரிமாணங்களில் இருக்கின்றீர்கள். இவற்றுள் உங்களை நீங்கள் எவ்வாறு அடையாளப்படுத்த விரும்புகின்றீர்கள் என்று கேட்டபோது, தன்னை எப்போதும் ஓர் ஆசிரியராகவே தான் கூறிக்கொள்வதில் பெருமையடைகின்றேன் என்றும், அதனால்தான் பல்வேறு கல்லூரிகளுக்கு சென்று அங்குள்ள மாணவர்களோடு கலந்துரையாடி அவர்கள் வினாவுகின்ற வினாக்களுக்கு விடை அளிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய மாமனிதர் வாழ்வில் நடைபெற்ற சுவாரஸ்யமான சம்பவங்களில் முதலாவதாக நோக்குவோமாயின், அப்துல் கலாமின் மின்னஞ்சலுக்கு ஓர் கடிதம் ஒன்று வரையப்பட்டிருந்தது. ஒரு சிறுமி ஒருவரே அந்த கடிதத்தை வரைந்திருந்தார். மதிப்பும் மரியாதையும் உள்ள அப்துல் கலாம் அங்கிளுக்கு, எங்கள் கிராமத்திலே ஒரேயொரு பூங்காதான் இருக்கின்றது. நாங்கள் அனைவரும் அதில் விளையாடி மகிழ்வோம். ஆனால் சில நாட்களாக அங்குள்ள விளையாட்டு உபகரணம் பழுதடைந்துள்ளது. இங்குள்ள யாருமே இதனை கண்டுகொள்ளவில்லை. தங்களால் இதனை திருத்தி தர முடியுமா என்று அந்த கடிதத்தை அனுப்பியிருந்தார். அப்துல் கலாமினுடைய மின்னஞ்சல் பக்கங்களை பார்வையிடுகின்ற ஒருவர் இது ஒரு சாதாரண விடயம் என்று அலட்சியம் செய்து அதனை அப்துல் கலாம் அவர்களுக்கு தெரிவிக்காமல் இருந்துவிட்டார். சில நாட்கள் கழித்து பேச்சோடு பேச்சாக இந்த விடயத்தை குறிப்பிட்ட போது சுதாரித்து கொண்ட அப்துல் கலாம் அவர்கள் பதற்றத்தோடு, இதை ஏன் நீ எனக்கு முன்னரே அறிவிக்கவில்லை என்று கூறி உடனடியாக அதை சீர்திருத்துவதற்குரிய நடவடிக்கை எடுத்தார். ஒரு வாரத்துக்குள் அந்த பூங்கா செப்பனிடப்பட்டு மேலும் அழகு செய்யப்பட்டது. சில நாட்கள் கழித்து அந்த சிறுமியிடமிருந்து நன்றி அறிவித்து கடிதம் வந்தது. உண்மையிலேயே நீங்கள் மிக சிறந்த மனிதர், உங்களை இயற்கை என்றும் ஆசீர்வதிக்கும். நான் என்றோ ஒரு நாள் உங்களை வந்து பார்வையிடுவேன் என்றும் அந்த சிறுமி கடிதத்தை அனுப்பியிருந்தார். எவ்வளவுதான் பெரிய பதவியில் இருந்தாலும், விண்வெளித்துறையில் பல்வேறு சாதனைகளை புரிந்திருந்தாலும், குழந்தைகளோடு பழகுவதில் அப்துல் கலாம் அவர்கள் மிகவும் பிரியமாக இருந்தார். அவர் வாழ்வில் நடைபெற்ற மற்றுமோர் சம்பவத்தை நோக்குவோம்.
அது ஆகஸ்ட் மாதம் 15ஆம் திகதி 2003ஆம் ஆண்டு இந்தியாவின் குடியரசு தினம். அப்போது குடியரசுத் தலைவராக அப்துல் கலாம் அவர்கள் இருக்கின்றார். அன்று சிறப்பு நிகழ்வாக பல்வேறு விருந்தினர்கள், வெளிநாட்டு தூதுவர்கள் அனைவரும் கலந்து கொள்கின்ற ஒரு நிகழ்வு அன்று மாலை 5:30 மணிக்கு ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. 4000க்கு மேற்பட்ட விருந்தினர்கள் கலந்து கொள்ள இருப்பதனால் அங்குள்ள மாளிகை போதாமல் இருந்தது. எனவே திறந்த புல்வெளியில் அந்த நிகழ்வு ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. காலை மழை சோவென்று அடித்து ஊற்றியது. மதியமாகியும் அந்த மழை விட்டபாடே இல்லை. அனைவரும் குழப்பத்தோடு இருந்த சமயம் அப்துல் கலாம் அவர்கள் வெளியில் வந்தார். எவ்வளவு அழகான நாள் இன்று, இந்த மழை எங்களை ஆசீர்வதித்து கொண்டிருக்கின்றது, சூழல் எவ்வளவு குளிர்மையாகவும் ரம்மியமாகவும் இருக்கின்றது என்று இயற்கையை பற்றி அளவலாவிக் கொண்டிருந்தார். அப்போது சுதந்திர தின நிகழ்வின் ஏற்பாட்டாளர்கள் மனக்குழப்பத்தோடு நாம் இன்று மாலை என்ன செய்வது என்று அப்துல் கலாம் அவர்களிடம் கேட்டனர். அதற்கு இந்த மழையிலே நனைந்து கொண்டு நாம் சுதந்திர தின நிகழ்வை கொண்டாடுவோம் என்று கலாம் அவர்கள் குறிப்பிட்டார். பல்வேறு வெளிநாட்டு தூதுவர்கள் வருகின்ற நிகழ்வு என்று அருகில் இருந்தவர்கள் கூறினார்கள். கவலை வேண்டாம், நான் இயற்கையிடம் வேண்டுகின்றேன், இறைவனிடம் முறைப்பாடு செய்துள்ளேன், மழை அந்த நேரத்தில் தானாக காணாமல் போய்விடும், நீங்கள் உரிய காரியத்தை பாருங்கள் என்று கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டார். என்ன ஆச்சரியம், சிறிது நேரத்தில் கருமுகில்கள் கலைந்தன. சூரியன் மெதுவாக வெளிப்பட்டு தன்னுடைய பொற்கரங்களை நீட்டத் தொடங்கினார். புல்வெளி படிப்படியாக ஈரம் உலர்ந்து அழகாக காட்சி தந்தது. அந்த நிகழ்வும் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. இந்த நிகழ்வு எமக்கு எதனை உணர்த்துகின்றது என்றால், தூய மனம் படைத்த அப்துல் கலாம் இயற்கையை நேசிக்கின்ற ஒருவர். இவ்வுலகில் பல்வேறு மரக்கன்றுகளை நாட்டி இயற்கையை நேசிக்கின்ற ஒருவர் வேண்டிக் கொண்ட போது அந்த மழையே நின்று கொண்டது. இன்னுமோர் அப்துல் கலாமினுடைய வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்றை நோக்குவோம். அவர் குடியரசுத் தலைவராக இருந்தபோது ஒரிசா மாநிலத்தின் ஒரு பகுதியை சென்று பார்வையிட வேண்டிய தேவை இருந்தது. அதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்று ஒரு பிரத்யேக விமானம் ஒன்றிலே சிறு குழுவுடன் சென்று 2 நாட்கள் தங்கி சில வேலை திட்டங்களை அங்கு செய்ய வேண்டியிருந்தது. திடீரென்று அந்த பகுதியிலே புயல் வீசுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வானிலை அறிவிப்பு தெரிவித்தது. அப்துல் கலாமினுடைய பாதுகாப்பு செயலாளர்கள் இந்த பயணத்தை ரத்து செய்யும்படி கேட்டுக்கொண்டனர். அப்போது அப்துல் கலாம் அவர்கள் வானிலை ஆய்வு மையத்தோடு அதன் தலைவரோடு நேரடியாக தொடர்பு கொண்டு புயல் வருவது தொடர்பாக கலந்துரையாடினர். ஆம், நிச்சயம் புயல் அங்கு வீசத்தான் போகிறது, நீங்கள் உங்கள் பயணத்தை ரத்து செய்யுங்கள் என்று அவர்களும் தெரிவித்தனர்.
ஆனால் சற்றும் மனம் தளராத அப்துல் கலாம் அவர்கள், நாம் திட்டமிட்டபடியே அங்கு செல்வோம், நீங்கள் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யுங்கள் என்று கூறினார். விசேடமாக ஒழுங்கு செய்யப்பட்ட ஹெலிகாப்டரில் அந்த சிறு குழு பறந்து சென்று கொண்டிருந்தது. ஒரிசா மாநிலத்துக்கு சென்று கொண்டிருக்கின்ற போது வானிலை அறிவிப்பு இவ்வாறு தெரிவித்தது. ஒரிசா மாநிலத்தை தாக்கவிருந்த புயல் பாதியிலே வலுவிழந்து வேறு திசைக்கு சென்றுவிட்டது. உடனே அப்துல் கலாமை சுற்றியிருந்த குழுவினர் ஆச்சரியமடைந்தனர். ஏற்கனவே சுதந்திர தின கொண்டாட்டத்தில் மழையை நிறுத்திய அப்துல் கலாம் தன்னுடைய மனதினால் பிரபஞ்சத்தோடு இணைந்து இயற்கையை வேண்டி வரவிருந்த புயலையும் வலுவிழக்கச் செய்திருக்கிறார் என்று ஆச்சரியமடைந்தனர். இத்தகைய அரிய செய்திகளை சிறகுகள் தந்த கனவு நாயகன் அப்துல் கலாம் என்ற நூலிலே வரலொட்டி ரெங்கசாமி அவர்களுடைய நூலிலே வாசித்தறிய கிடைத்தது. அவருக்கும் நன்றிகள். கலாமின் வாழ்க்கையில் நடந்த மற்றுமோர் சம்பவம். அப்துல் கலாம் தேசிய பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக இருந்த சமயம் அந்த நிறுவனம் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்தது. விஞ்ஞானிகளும் அதிகாரிகளும் இரவு பகல் பார்க்காமல் உழைத்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் காலை ஒரு அதிகாரி அப்துல் கலாமை தேடி வந்தார். ஐயா, இன்று என் குழந்தைகளை ஒரு கண்காட்சிக்கு அழைத்து செல்ல வேண்டும். இன்று மாலை 5 மணிக்கு பின்னர் என்னை வீடு செல்வதற்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்டார். அதற்கு அப்துல் கலாம் அவர்கள், மிகவும் நல்லது. நாட்டுக்கு பணிபுரிவதைப் போல எம் குடும்பம் எம் பிள்ளைகளோடும் நாம் காலத்தை செலவிட வேண்டும். நீங்கள் அந்த நேரத்தில் எழுந்து சென்று விடலாம் என்று அனுமதியை வழங்கியிருந்தார். மாலை 5 மணி ஆகின்ற நேரம் ஆய்வு நடக்கும் இடத்தை சுற்றி பார்ப்பதற்கு அப்துல் கலாம் அங்கே வந்திருந்தார். இன்று மாலை நான் சீக்கிரம் வீடு செல்ல வேண்டும் என்று அனுமதி வாங்கியிருந்த அதிகாரி வேலையில் மூழ்கியிருந்தார். கடிகாரத்தை பார்த்தபோது அது 5 மணியை நெருங்கிக் கொண்டிருந்தது. அவரோ மிக முக்கியமான ஆய்வுப் பணியில் மூழ்கியிருந்தார். அப்துல் கலாம் வந்ததை கூட கவனிக்கவில்லை. ஈடுபாட்டுடன் செய்யும் பணி மகத்துவம் வாய்ந்தது. இப்போது அந்த அதிகாரியிடம் பொருட்காட்சியை பற்றி நினைவுபடுத்தினால் ஆய்வுப் பணி அப்படியே நின்றுவிடும். இது போன்ற ஒரு மனநிலை அந்த அதிகாரிக்கு மீண்டும் எப்போது வாய்க்கும் என்று சொல்ல முடியாது. ஒரு அதிகாரியின் குடும்பத்தாரை விட நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சிகளும் முக்கியம்தானே என்று முடிவெடுத்துவிட்டு அப்துல் கலாம் அவர்கள் அந்த இடத்தை விட்டு சத்தம் போடாமல் நகர்ந்து விட்டார். அந்த அதிகாரியோ தன்னுடைய சுயத்திற்கு வந்து கடிகாரத்தை பார்த்தபோது இரவு நேரம் 9 மணியை தாண்டியிருந்தது. குழந்தைகளை கண்காட்சிக்கு அழைத்துச் செல்வதாக கூறியது ஞாபகத்திற்கு வந்தது. மனைவியிடம் என்ன பாடுபடப்போகிறேனோ, குழந்தையை எவ்வாறு சமாளிக்கப் போகிறேனோ என்று நடுங்கியபடி அவர் வீட்டுக்கு சென்றார். குழந்தைகள் குதூகலமாக இருந்தார்கள். மனைவி மலர்ந்த முகத்துடன் வரவேற்றாள்.
உங்களை கணவனாக அடைய நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அந்த அதிகாரிக்கு நடந்தது எதுவும் புரியவில்லை. என்னாயிற்று உனக்கு என்று பதற்றத்துடன் தன் மனைவியை கேட்டார். நீங்கள் செய்யும் வேலை நாட்டிற்கு எவ்வளவு முக்கியமானது என்று தெரிந்து கொண்டேன். அந்த முக்கியமான வேலைக்கு நடுவிலும் உங்கள் குழந்தைக்கு கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் மறக்கவில்லை, காப்பாற்றி விட்டீர்கள். உங்களோடு வேலை பார்க்கின்ற ஒருவரை எங்கள் வீட்டிற்கு அனுப்பி குழந்தையை கண்காட்சிக்கு அழைத்து செல்ல ஒழுங்கு செய்தீர்கள். உங்கள் பொறுப்புணர்வை நான் என்னவென்று சொல்வேன் என்று மனைவி கூறினாள். அப்போது மனைவி தன்னை கேலி செய்கிறாள் என்று அந்த அதிகாரி நினைத்து கொண்டார். ஜாரை அனுப்பினேன் என்று மறந்துவிட்டேன், வந்தவருடைய பெயர் என்ன என்று கேட்டார். அவருடைய பெயர் அப்துல் கலாம் என்று மனைவி கூறினாள். அதிர்ச்சியில் உறைந்து போன அந்த அதிகாரி அப்துல் கலாமை தன் மனதால் எண்ணி உண்மையிலேயே ஆனந்த கண்ணீர் வடித்தார். இவ்வாறு அப்துல் கலாமின் வாழ்க்கையில் பல்வேறு சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. அவர் உண்மையிலே ஒரு அவதாரம் என்பதற்கான பல்வேறு சான்றுகள், சம்பவங்கள் அவர் வாழ்க்கையில் நடந்தேறி இருக்கின்றன. இறுதியாக அப்துல் கலாம் என்ற மாமனிதன் மகான் தெய்வ நிலை அடைந்தவர் என்பதை காட்டுவதற்கான இன்னுமோர் சம்பவத்தோடு நான் இந்த காணொளியை நிறைவு செய்கின்றேன். எங்களில் பலர் செருப்பு தைப்பவர்களோடு கூட பேரம் பேசிக் கொண்டிருப்போம், அவர்களோடு தகராறு செய்வோம். ஆனால் அப்துல் கலாம் அவர்களோ அவர்களையெல்லாம் ஒரு மனிதராக பார்ப்பார். திருவனந்தபுரத்தில் அப்துல் கலாம் பணியாற்றி கொண்டிருந்த போது அங்குள்ள ஆலயத்துக்கு அருகிலே செருப்பு தைக்கும் தொழிலாளி ஒருவர் இருந்தார். அவருடைய பெயர் ஜார்ஜ். அவரிடம் அப்துல் கலாம் நேசமுடன் பழகி வந்தார். ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பிறகு ஒருமுறை திருவனந்தபுரத்திற்கு அப்துல் கலாம் செல்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அப்போது அவருக்கு ஜார்ஜினுடைய ஞாபகம் வந்தது. அவருடைய அங்க அடையாளங்களை கூறி இதிலே இருந்து செருப்பு தைத்து கொண்டிருப்பவர் இப்போது எங்கே என்று அச்சூழலில் கேட்டார். அம்மனிதர்களும் ஒவ்வொன்றை கூறி அவர் அங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறார் என்று குறிப்பிட்டனர். உடனடியாக தன்னுடைய பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை அழைத்து அவர் எங்கிருந்தாலும் அழைத்து வரும்படி கூறினார். சில மணி நேரங்களின் பின்னர் அழுக்கு உடையுடன் அப்துல் கலாம் இருந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார் அந்த ஜோர்ஜ். அப்துல் கலாமை கண்டதும் ஜோர்ஜ் நெகிழ்ந்து போனார். அவரிடம் அப்துல் கலாம் கேட்ட முதலாவது கேள்வி என்ன தெரியுமா? ஜார்ஜ், நீ சாப்பிட்டு விட்டாயா? ஜனாதிபதியாக இருக்கும் அவருக்கு பல அலுவல்கள் இருந்த போதிலும் அவருடைய மாறாத நேசத்தை உணர்ந்த ஜோர்ஜ் நெகிழ்ச்சியில் கண்கலங்கியபடி மௌனமாக தலையை மட்டும் அசைத்தார். அவரால் வார்த்தைகள் ஏதும் கூற முடியவில்லை. இத்தகைய உன்னதமான ஒரு மனிதர் மாபெரும் விஞ்ஞானி தன் வாழ்விலே எவ்வளவு எளிமையாக வாழ்ந்துள்ளார். குழந்தைகளை நேசிக்கின்றார், இயற்கையை நேசிக்கின்றார். சாதாரண அடிநிலை மனிதர்களை கூட உயர்வாக எண்ணி அவர்களோடு பழகுகின்ற இந்த தெய்வ பிறவியினுடைய பிறந்த தினமே இன்றாகும். அப்துல் கலாமுக்கு அஞ்சலி செலுத்த விரும்புகின்ற ஒவ்வொருவரும் இந்த ஜனன தினத்திலே குழந்தைகளை நேசிப்பவர்களாக, இயற்கையை நேசிப்பவர்களாக, மானிடம் தழுவிய மகான்களாக நாமும் வாழ வேண்டும். அவர் நினைவாக இன்றைய தினத்தில் ஒரு மரக்கன்றை நாட்டுவோம். அருகிலுள்ள சிறுவர்களோடு சில மணி நேரம் கொஞ்சி குழாவி விளையாடுவோம். இயற்கையை நேசிப்போம். அப்துல் கலாம் அவர்களுடைய ஆத்ம ஒளி இயற்கையோடு இயற்கையாக கலந்து இயற்கையை நேசிக்கின்ற அனைவரையும் என்றுமே வாழ்த்தி கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம்.